Oh cinema நேயர்களுக்கு வணக்கம். Saron Talksல கடந்த ரெண்டு எபிசோடா வந்து நம்ம ஹாலிவுட்னுடைய புகழ்பெற்ற நடிகர் மார்லன் பிராண்டோவுடைய பக்கங்களை நம்ம புரட்டிட்டு இருக்கிறோம். குறிப்பாக போன எபிசோட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல காட்ஃபாதர் படத்துக்காக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த ஆஸ்கார் என்கிற அந்த உயரிய விருதை வாங்க மறுக்கிறார். அதுக்கு காரணம் சொல்றாரு, இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளாக அமெரிக்காவை உருவாக்கிய பூர்வ குடிகளாகிய செவ்விந்திய மக்களுக்கு வந்து அவங்களுடைய சமமான உரிமை வழங்கப்படவில்லை, அவங்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை. அதனால அப்படி சமமற்ற ஒரு சமூகத்துல அவங்களுக்கு எந்த நீதியும் வழங்காத இந்த சமூகத்தினுடைய சூழல்ல இந்த விழாக்கள் விருதுகள் எதையுமே வாங்குறது எனக்கு அர்த்தமற்றதா இருக்கு, அதனால எனக்கு அந்த விருது வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றார். உலகத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்குமான ஒரு செய்தியாக அது வந்து இருக்குது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
காட்ஃபாதருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல last tango in paris அப்படின்ற ஒரு படத்துல பிராண்டோ நடிக்கிறாரு. இந்த படத்துல நிறைய செக்ஸ் காட்சிகள் வந்து நிரம்பி இருக்கு. அதற்கு பிறகு அவர் நடித்த எந்த படங்களும் வெற்றி பெறாமல் எல்லா படங்களும் தோல்வியை சந்திக்கிற ஒரு படங்களாக மாறி போகுது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். பிராண்டோவுக்கு வந்து மூன்று மனைவிகள். அவருடைய முதல் மனைவி பேர் வந்து அன்னா கஷ்பி அப்படின்றவங்க. அவங்க வந்து ஒரு இந்தியர், கல்கத்தால இருந்த ஒரு இந்தியர். அவங்க அப்பா, அந்த கஷ்பியோட அப்பா வந்து ஒரு இந்தியர். கஷ்பி வந்து இங்கிலாந்துல வாழ்றாங்க. அப்படி இங்கிலாந்துல வாழும் பொழுது தான் வந்து பிராண்டோவை சந்திச்சு ரெண்டு பேரும் வந்து விரும்பி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திருமணம் செய்யறாங்க. ஐம்பத்தி ஒன்பதுல விவாகரத்து பெற்று ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க. பிராண்டோவுக்கு பதினோரு வயசு இருக்கும்போது அவருடைய அப்பா மர்லின் பிராண்டோ சீனியரும் டூடோன்ற அவருடைய அம்மாவும் அவருக்கு பதினோரு வயசு இருக்கும்போது ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சிட்டு ரெண்டு ஆண்டுல மறுபடியும் வந்து ஒன்னா சேர்ந்துடுறாங்க. இது அமெரிக்க கலாச்சாரத்துல, அமெரிக்காவினுடைய வழக்கத்துல வந்து இது வந்து ரொம்ப இயல்பா நடக்கிறது என்றாலும் அவருடைய லைஃப்ல அந்த முதல் மனைவி வந்து ஒரு இந்தியர் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மோவிட்டா காஸ்தனேடா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து பிராண்டு வந்து பிராண்டோ வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செஞ்சுக்கிட்டு ரெண்டு வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்க. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தரிடா தரிப்பையா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து பிராண்டோ திருமணம் செஞ்சுக்கிறாரு. அறுபத்தி ரெண்டுல திருமணம் செஞ்சு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பத்து ஆண்டுகள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்க. வாழ்ந்துட்டு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு பேருமே வந்து விவாகரத்து பெற்று பிரிஞ்சிடுறாங்க. இந்த மூன்று மனைவிகளுடன் சேர்ந்து பிராண்டோவுக்கு மொத்தம் பதினாறு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. இது இல்லாம பிராண்டோ ஹாலிவுட்ல நிறைய பேரோட அவருக்கு காதல் இருக்குது. நிறைய பேரை வந்து அவர் காதலிக்கிறார். குறிப்பாக உலகத்தில் இருக்கிற எல்லா ரசிகர்களுடைய கனவு கன்னியாக இருக்கிற மர்லின் மன்ரோ அவங்களோட பிராண்டோ வந்து தொடர்புல இருக்கார், உறவுல இருக்காரு. ஒரு பேட்டியில வந்து அதை வந்து ரொம்ப அழகா பிராண்டோ சொல்றார். நானு ஒரு நேரத்துல உலக புகழ்பெற்ற நடிகராக இருந்து புகழின் உச்சியில இருக்கும்போது மர்லின் மன்றோவும் புகழினுடைய உச்சியில இருந்தாங்க இருந்தா எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நட்பு இருந்தது. நட்பு இருந்து அவளுடைய கடைசி மூச்சு வரைக்கும் என்னுடைய நட்பு வந்து தொடர்ந்தது. நாங்க ரெண்டு பேரும் மரணம் வரைக்கும் அந்த நட்புல வந்து தொடர்ச்சியா வந்து நாங்க இருந்தோம். ஏ என்னன்னா அன்பார்ச்சுனேட்டா அவ அவ்வளவு சீக்கிரமா ஒரு அகால மரணத்துக்கு வந்து போயிட்டா. ஆனா அவ மர மரிக்கிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட டெலிஃபோன்ல பேசிட்டு தான் இருந்தா அப்படின்னு சொல்லி Marlon Brando உலக பேரழகியான மர்லின் மன்றோவுடன் இருந்த தன்னுடைய காதலை ஒரு பேட்டியில இப்படி சொல்றார். இந்த மாதிரி மர்லின் மன்றோவனுடைய இவ்வளவு புகழ்பெற்ற அவளுடைய மரணம் இவ்வளவு சீக்கிரம் நடந்துரும் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தன் அவள் மீது இருந்த அந்த காதலை ரொம்ப வந்து உணர்ச்சி பூர்வமாக Marlon Monroe Marlon Brando வந்து தெரிவிக்கிறார். அதுக்கு பிறகு ஹாலிவுட்ல இருந்த சில முக்கியமான நடிகளை குறித்து வந்து அவர் சொல்றார். எலிசபெத் டெய்லர் அப்படின்ற நடிகை கிளியோபட்ராவுடைய கதாநாயகியா நடிச்சாங்களா, அவங்கள பற்றி தானே அவங்களோட வந்து தன்னுடைய உறவு, அவங்க மீது அவர் வைக்கிற விமர்சனம். சோஃபியா லாரன் அப்படின்ற நடிகை, ஹாலிவுட் நடிகை, அந்த நடிகையை பற்றி தானே ஒரு விமர்சனம் பண்ணு அவரு அவருக்கு யாரோடெல்லாம் வந்து தொடர்பு இருந்துச்சு, அவர்கள் மீது அவருடைய பார்வை என்ன அப்படின்றதெல்லாம் அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக Marlon Brando வந்து தெரிவிச்சிருக்கிறார். Marlon Brando வாழ்ற காலத்துல ஒரு பெரிய காதல் மன்னனாக இருந்தார் அப்படின்றது ஒரு முக்கியமான செய்தி. அவர் வந்து அவருடைய சுயசரிதையில எழுதும்போது, எனக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும், அப்ப எங்க வீட்டுல ஒரு பெண் வேலைக்காரியா இருந்தா, அவளுக்கு ஒரு பதினாறு வயசு, நான் அவளோட தான் தூங்குவேன், நள்ளிரவுல எழுந்து நான் வந்து அவ தூங்குற அழகை பார்த்துட்டே இருப்பேன். ஆறு வயசா இருக்கும்போதே எனக்கு அவ மேல ரொம்ப ஆசையா இருக்கும், நான் அவளை வந்து பார்த்துட்டே இருப்பேன். திடீர்னு அவ வந்து வேலையை விட்டு நின்னுட்டா, வேலையை வராம நின்னுட்டா. நான் மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகனான பிறகு கூட என்னால் அவளை மறக்கவே முடியல, எங்காவது அவளை பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேடி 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 நான் பார்த்தேன். என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் அவளை நான் எங்காவது சந்திச்சிடணும் அப்படின்னு நான் ரொம்ப ஏக்கமா இருந்தேன், ஆனா அது நிகழவே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆறு வயதில் ஏற்பட்ட அந்த உணர்வை ஒரு புகழ்பெற்ற நடிகனாக பலரோடு காதல், பலரோடு திருமணம் என்று ஆன பிறகு கூட அதை மறக்க முடியலன்ற தன்னுடைய முதல் அனுபவத்தை வந்து Marlon Brando அவருடைய சுயசரிதையில பதிவு செய்திருக்கிறார். Marlon Brando புகழ்பெற்ற நடிகராக இருந்த காலத்துல உலகத்தில் அதிகமான சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகராக அவர் தான் இருந்தார். ஒரு படத்தினுடைய மொத்த செலவாகிற தொகையில முப்பது விழுக்காடு அவருக்கு சம்பளமாக தரப்பட்டது. அது வளர்ந்து ஒரு பட தயாரிப்பு செலவுல தொண்ணூறு விழுக்காடு பணம் வந்து அவருக்கு சம்பளமாக தரப்பட்டது. ஏன்னா படங்கள் அவர் பேருக்காக, அவருடைய நடிப்புக்காக அவ்வளவு பிரபலமா ஓடந்தனால பட அதிபர்கள் பணத்தை கொட்டி பிராண்டோக்கு வந்து கொடுத்தாங்க. அதனால ஒரு படத்தினுடைய தொண்ணூறு சதவிகித பணத்தை வந்து நீ வந்து அவருடைய சம்பளமாக பெற்றார் அப்படின்றது முக்கியம். பிற்காலத்துல அவருடைய தோட்டங்கள், வீடுகள்ல இருந்து மாதந்தோறும் அவருக்கு கோடிக்கணக்கான வருவாய் வந்தது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய செல்வந்தராக Marlon Brando ஒரு நடிகராக இருந்து அவ்வளவு பெரிய ஒசரத்துக்கு உயரத்துக்கு வந்து போனார் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த செய்தி. ஸோ மார்லன் பிராண்டோனுடைய கடைசி காலம் மகிழ்ச்சி இல்லாத மிக சோகமான ஒரு காலமாக இருந்தது. அவருடைய மகன்கள்ல ஒருத்தர் பேர் கிறிஸ்டியன். அவரு தன் தங்கையினுடைய காதலனை துப்பாக்கியில சுட்டு கொன்னுடுறாரு. கொன்னுட்ட உடனே பத்து ஆண்டு சிறை வாசம் அவருக்கு கிடைக்குது. அவர் சிறைக்கு போயிடுறாரு. தன் காதலன் கொல்லப்பட்டதுனால மார்லன் பிராண்டோனுடைய மகள் தற்கொலை செய்து கொள்றாங்க. இந்த ரெண்டு சம்பவம், மகன் வந்து ஒரு கொலையை செய்துட்டு சிறைக்கு போயிடுறான், மகன் செய்த கொலைக்காக தன் காதல் பறி போயிடுச்சுன்னு மகள் தற்கொலை செய்துகிறா. இது வந்து பிராண்டோனுடைய மனதை மிகப்பெரிய அளவுல பாதிப்பை உருவாக்குது. கடைசி காலத்துல பிராண்டோ வந்து சர்க்கரை நோயால் மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளாகிறார். பாதிப்புக்குள்ளாகி மிக சிரமப்பட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் வந்து பெரிய புயல் காற்று அடிக்குது. வீட்டுல புயல் காற்று அடிச்சிட்டு இருக்கும்போது அவரு நேரா எழுந்து வெளியில போய் அந்த புயல் காற்றுல தன்னுடைய சட்டையினுடைய பட்டன்லாம் கட திறந்து தன்னுடைய மார்பை காட்டி, எண்பது வயது அவருக்கு, மார்பை காட்டி சொல்றாரு, காற்றே நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் இப்படியே இறந்து போயிட்டேன்னா உன்னில் ஒரு அங்கமாக நான் வந்து மாறி போயிடுவேன், நான் அதை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மார்பை காற்றுக்கு காட்டி காற்றோடு தான் கலந்து விட விரும்புகிறேன் அப்படின்னு பேசிட்டு பிராண்டோ வந்து போயிட்டு தன்னுடைய படுக்கையில படுத்துக்கிறாரு. படுத்த கொஞ்ச நாள்ல ரெண்டாயிரத்தி நாலு ஜூலை ஒன்னாம் தேதி தன்னுடைய எண்பதாவது வயசில் Marlon Brando வந்து அமெரிக்காவில் காலமாகிறார். அமெரிக்காவில் ஹாலிவுட் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துல தான் பிராண்டோ இறக்குறாரு. அவர் இறக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று பெரிய கூட்டம் சுத்தி நின்று கண்ணீர் மல்க வந்து அவருடைய இறப்பை வந்து பார்க்கறாங்க. உலக கலைவானில, உலக திரைவானில ஒரு பெரிய நட்சத்திரமாக ஜொலிச்சிட்டு இருந்த அந்த Marlon Brando என்கிற நட்சத்திரம் கீழே விழுந்து ஒளியை இழந்து போனது அப்படின்றது அவருடைய லைஃப்ல நடந்த மிக கொடூரமான ஒரு இது. உலகத்தையே தன் கைக்குள்ளார கொண்டு வந்து உலகத்தினுடைய அத்தனை பேரும் வந்து ரசிக்கிற ஒரு நடிகனாக இருந்த ஒரு கலைஞன் நிறைய பாடங்களை தன்னுடைய லைஃப்ல சொல்லிட்டு போறார். அது ஆஸ்கார் விருதை செவ்விந்திய மக்களுக்காக மறுத்ததாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கடைசி காலத்தில் நிம்மதி இல்லாமல் அவ்வளவு சொத்துக்கள் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருந்ததா இருக்கட்டும், காற்றோடு தன்னை கலந்துக்கிற நினைக்கிறதா இருக்கட்டும், அந்த ஒரு கலைஞன் நமக்கு பெரிய பாடங்களை சொல்லித் தருகிறார். மீண்டும் இன்னொரு கலைஞனுடைய பக்கங்களோடு அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.